போற்றுதலுக்கும் வணக்கத்திற்கும் உரிய தமிழர் எழுச்சி களம் மற்றும் தேவேந்திரகுல வேளாளர் சங்கம் இணைந்து நடத்தக்கூடிய பட்டியலின அந்த பட்டியலிலே இருந்து எங்களை வெளியேற்ற வேண்டும். கடந்த சில பத்தாண்டுகளாக இந்த கோரிக்கை அனைத்து தரப்பு தேவேந்திரகுல மக்களாலும் அந்த சமூகத்தின் சார்பில் முன்னெடுக்கப்படுகிறது. ஒரு கட்சி அல்லது ஏதாவது ஒரு ரசிகர் மன்றம் இந்த கோரிக்கையை முன்னெடுக்கல. ஒட்டுமொத்த சமூக மக்களும் எங்களை இழிவு பட்டியலிலே இருந்து, ஏன்னா குலமே இந்திரகுலம் இல்லையா, தேவேந்திரன். நம்முடைய நரேந்திர மோடி கூட ரொம்ப பெருமையா சொன்னாரு, நான் நரேந்திரன், நீங்கள் தேவேந்திரன். அப்படிப்பட்ட ஒரு குலத்தை எஸ்சி பட்டியலிலே வைத்திருப்பது நிறைய பேர் கேட்கிறாங்க. எல்லாரும் இடஒதுக்கீடு வேணும்னு கேட்பாங்க. எஸ்சி பட்டியலில் இருக்கிறவங்க என்னப்பாங்கன்னா, எங்களுக்கு இன்னும் மேலும் இடஒதுக்கீட்டை எங்கள் ஜனத்தொகைக்கு ஏற்ப இல்லையா, ஜாதி மாதிரி கணக்கெடுத்து இந்த எஸ்சி பட்டியலுக்குரிய பல பிரச்சனைங்க. ஒரு பிரிவினர் மட்டுமே எஸ்சி பட்டியலிலே பலன் பெறுகிறார்கள். எஸ்சி பட்டியலுக்குள்ள அருந்ததி இருக்காங்க இல்லைங்களா, எஸ்சி பட்டியலுக்குள்ள பறையர்கள் இருக்காங்க, நிறைய இருக்காங்க. இந்த மக்களை என்னங்கிறாங்கன்னா, அதுல அருந்ததி மக்கள் என்ன சொல்றாங்கன்னா, எல்லாத்தையும் அவங்களே ஆக்கிரமிச்சுக்கிறாங்க, எங்களுக்கு உள்ஒதுக்கீடு கொடுங்க, ஆக எங்க ஜாதிக்கு சலுகை வேணும், அந்த பட்டியல் எங்களை வெய்யுங்க அப்படின்னு கேட்கிற இந்த அரசியல் சூழல்ல, இல்லை இல்லை எங்களுக்கு சலுகை வேண்டாம், இந்த இழிவு பட்டியலிலே இருந்து எங்களை வெளியேற்றுங்கள். ஒரு சுயமரியாதை உள்ள சமுதாயம் இல்லைங்களா? இது உலகமே திரும்பி பார்த்தது, உலகமே திரும்பி பார்த்தது, எல்லா அரசியல் கட்சிகளும் திரும்பி பார்த்தது. இந்த மக்களுடைய நியாயமான கோரிக்கைகளை ஏற்றுக்கொள்பவர்களுக்கு தான் எங்கள் ஓட்டு என்கிற நிலை. அந்த நேரத்துல கொள்கை அளவிலே இதை ஏற்றுக்கொண்டார்கள், கொள்கை அளவில் ஏற்றுக்கிட்டாங்க. ஆனா நடைமுறைப்படுத்துறதுக்கு ஏதாவது முயற்சி எடுத்தாங்களா? திராவிட இயக்கங்கள் இதை நடைமுறைப்படுத்தவே முடியாதுட்டாங்க. ஏன்னா அவங்க எல்லாம் சமூக நீதி என்கிற பெயரிலே தமிழ் குடிகளை ஜாதி வாரியாக பிரித்து அதுல இந்த இடஒதுக்கீடு மூலமாக ஒரு அரசியல். அதனால திராவிட இயக்கங்கள் அது எந்த கட்சியா இருந்தாலும் சரி, அவங்க வந்து இதுல ஒண்ணும் பெருசா ஆதரிக்கல. ஆனா தேவேந்திர சமூக அமைப்புகள் இருக்காங்க பாத்தீங்களா, அது நம்முடைய பசுபதி பாண்டியன், எங்க போற்றுதலுக்கும் வணக்கத்திற்கும் உரிய நம்முடைய சுவாமி ராஜதேவேந்திரன், அதே போல டாக்டர் கிருஷ்ணசாமி, நம்முடைய ஐயா ஜான் பாண்டியன், புதுசா தேவேந்திர குல சமூகத்துக்காக ஒரு அமைப்பு ஆரம்பிச்சா கூட அவங்க கூட முதல்ல வைக்கிற கோரிக்கை என்ன தெரியுமா? எங்க மக்களை பட்டியல் சமூகத்திலிருந்து நீங்க வந்து வெளியேற்று. அதான் இந்த கருத்துல கட்சியில வேறுபாடு இருக்கலாம். ஒருத்தர் அண்ணன் கிருஷ்ணசாமி கூட இருக்கலாம், டாக்டர் ஐயா கூட இருக்கலாம், ஒருத்தர் ஜான் பாண்டியன் ஐயா கூட இருக்கலாம், அல்லது இன்னொருத்தர் பசுபதி பாண்டியனோடு இருக்கலாம், அல்லது ஒருத்தர் நம்முடைய ராஜதேவேந்திரனோடு இருக்கலாம், ஒருத்தர் திருமுருகனோடு இருக்கலாம். இப்படி பல அமைப்புகள், நிறைய அறக்கட்டளைகள் இருக்கு. நம்முடைய இந்து சமய அமைப்புகள் ஒரு முயற்சி செய்தார்கள். எல்லா தேவேந்திர சமூக அறக்கட்டளைகள் அனைத்தையும் ஒன்று கூட்டி எல்லா லீடர்ஸையும் கூட்டிட்டு போயிங்க, நேரா அமித்ஷாவை சந்திக்க வச்சு, நரேந்திர மோடியை சந்திக்க வச்சு, அவங்களும் தேர்தலுக்கு முன்னாடி வந்து அவங்க மாநாட்டிலேயே, அவங்க தேர்தல் பிரச்சார பொதுக்கூட்டத்திலேயே இவர்களை இந்த பட்டியலின வெளியேற்ற கோரிக்கையை, ஏன்னா இது வந்துங்க வெறும் மாநில அரசு மட்டுமே செய்யக்கூடியதல்ல, இது மத்திய அரசு மட்டுமே செய்யக்கூடியது அல்ல, எல்லாம் ஒருங்கிணைந்து செயல்படக்கூடிய ஒரு மிக முக்கியமான விஷயம். கொள்கை அளவில் எல்லாம் ஒப்புக்கிட்டாங்க. ஆனாலும் இப்ப மத்திய அரசு என்ன சொல்றாங்கன்னா, அவங்க மாநில அரசு இன்னும் எங்களுக்கு ஒரு முறை கூட பரிந்துரையா அனுப்பல அப்படிங்கிறாங்க. நாங்கெல்லாம் தயாரா தான் இருக்கிறேங்கிறாங்க. இந்த அளவுக்கு இந்த கோரிக்கையை நம்ம எடுத்துட்டு வந்துட்டோம். இதுவே நம்முடைய தேவேந்திர குல சமூக மக்களுடைய அந்த சுயமரியாதைக்கு கிடைத்த மாபெரும் வெற்றி. ஆனா சக்கரைன்னு எழுதி அதை கொடுத்தா சுவைக்காது இல்லைங்களா? அதனால இந்த தேர்தல்ல இப்ப நாம எல்லாம் இன்னைக்கு கூடியிருக்கிறோம். நானும் கடந்த 20 வருடங்களுக்கு மேலாக இந்த கோரிக்கைக்காக தேவேந்திர குல சமூக மக்கள் எந்த நிகழ்ச்சி நடத்தினாலும் இந்த கோரிக்கைக்காக நான் உடனடியாக அதிலே வந்து கலந்து கொண்டு இந்து மக்கள் கட்சியுடைய முழுமையான ஆதரவு அதை வந்து நாங்கள் தெரிவித்துக் கொண்டே இருக்கிறோம். எல்லா போராட்டங்களையும் ஆர்ப்பாட்டங்களையும் பங்கெடுத்துக் கொண்டிருக்கிறோம். ஏன்னா இந்த சமூகம் ஒரு சுயமரியாதையான சமூகம், ஈவேராவையே மன்னிப்பு கேட்க வைத்த சமூகம். ஸ்ரீரங்கத்திலே ஒரு முறை ஈவேரா அவர்கள் இந்த சமூகம் குறித்து வேறு பெயர்ல அவர் பேசுறாரு, பள்ளம் பையன்ல இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி பேசும்போது, நீ மன்னிப்பு கேட்டுட்டு தான் மேடை விட்டு இறங்க முடியும், நீ தப்பிக்கணும்னா மன்னிப்பு கேட்கணும். ஈவேரா மன்னிப்பு கேட்டு விட்டு தான் இது வரலாறு. ஆனா இன்னைக்கு அந்த கோயில் நிர்வாகம் நம்ம இல்லை. ஏடிஎம்கே ஆட்சிக்கு வந்தா ஏடிஎம்கே அறக்காவது, டிஎம்கே ஆட்சிக்கு வந்தா டிஎம்கே அறக்காவது. ஆனா உண்மையில அந்த கோயில் நிர்வாகம் யாருக்கு இருக்கணும்? அந்த கோயில் நிர்வாகம் தேவேந்திர குல சமூக அறக்கட்டளை இருக்கணும். இந்த தமிழகம் முழுக்க வாழி ஒரு கை மறு கை ஏரில் என்று சொல்லுவார்கள். வேளாண் சமூகமாக ஆணி திருமஞ்சன விழா என்று சொன்னாலே நம்முடைய பேரூர் சக்தி பெருமான் கோவிலே இல்லையா, இந்த இந்திரகுலத்தவர் நடவு திருவிழா எவ்வளவு பெரிய வரலாறுகள், பாரம்பரியம், பண்பாடு, கலாச்சாரம், இந்த மக்கள் அனைவரும் இந்த கருத்திலே ஒற்றுமையாக இருக்கிறார்கள். இது தேர்தல் நேரம்.
அது அண்ணன் ஜான்பாண்டியனாக இருக்கலாம், அல்லது ஐயா கிருஷ்ணசாமியாக இருக்கலாம், அல்லது நம்முடைய ராஜதேவேந்திரனாக இருக்கலாம். எல்லோரும் ஒருங்கிணைந்து ரொம்ப நல்லா சொன்னாரு. அரசியல்வாதிக்கு என்ன தெய்வம்? ஆறுமுகசாமி தான் தெய்வம். ஆறுமுகசாமின்னா முருகன் நினைச்சாதீங்க. எங்க ஐயா தாண்டிகனார் சொல்லுவார், ஆறுமுகசாமின்னா அந்த காலத்துல 6 முகம் இருக்கும் ஓட்டு பெட்டிக்கு, புரியுங்களா? அரசியல்வாதிக்கு ஓட்டு அப்படின்னா தானே வருவாங்க. இந்த இடத்துல ஓட்டு இல்லைன்னு கேட்க மாட்டாங்க. தேவேந்திர மக்கள் ஏறத்தாழ கோடிக்கணக்கான மக்கள், கோடிக்கணக்கான வாக்காளர்கள் இருக்கிறாங்க. அதுல குழந்தைங்க பாரு, எல்லாம் ஒன்றுபட்டு நாம டெல்லியில பேரணி நடத்திட்டோம் இல்லையா? இதுக்காக எல்லா வேலையும் பண்ணிட்டோம், எல்லா எம்பியும் கையெழுத்து வாங்கிட்டோம், எல்லா கட்சியிட்டையும் வந்து கொள்கை அளவுல அந்த ஓட்டு வாங்கக்கூடிய நேரத்துல வந்து பேசுறாங்க. ஆனா நாம வந்து அவங்க நிறுத்தணும். இப்ப வந்துங்க ஒரு பெரிய மாநாடு, இப்ப எல்லா சமுதாயத்துக்கும் மாநாடு போடுறாங்க. ஏன்னா இந்த நேரத்துல கோரிக்கை வச்சா தானே அரசியல் காது கொடுத்து கேட்பாங்க. இப்ப எங்க ஐயா முதலமைச்சர் மு க ஸ்டாலின் மதுரையில முஸ்லீம் லீக் மாநாடு, ஒரு அரசியல் கட்சி மாநாடு நடத்துறப்ப முதல்ல மதகுருமார்கள் மாநாடு போய் கலந்துக்கிறார். உங்க கோரிக்கையை நான் நிறைவேற்றி கொடுக்குறேன். இன்னொரு பக்கம் கிறிஸ்தவர்கள் மாநாடு போடுறாங்க, அங்க எல்லா அரசியல்வாதியும் போறாங்க. மு க ஸ்டாலின் மட்டும் இல்ல, எல்லா கட்சிக்காரும் போறாங்க. ஏன்னா அப்பதான் ஓட்டு கிடைக்கும். இந்த ஓட்டுங்கிற ஆயுதம் தான் இந்த உலகத்துல மிகப்பெரிய ஜனநாயக நாட்டுல மிகப்பெரிய வலிமையான ஆயுதம் அது ஓட்டு. அதனால நமக்கு வந்து தேவேந்திர சமூகத்துக்குன்னு ஒரு கொடி இருக்கு. அந்த கொடியை தூக்கி பிடிக்கும், புரியுதுங்களா? எங்க ஓட்டு வேணுமா எங்களுக்கு? முதல்ல உங்க தேர்தல் வாக்குறுதி, திமுக தேர்தல் வாக்குறுதியை சேர்க்கணும், புரியுதா? அதிமுக தேர்தல் வாக்குறுதிகளை சேர்க்கணும். பிஜேபி ஏற்கனவே தேர்தல் வாக்குறுதிகளை வச்சிருக்கிறாங்க, காங்கிரஸ் தேர்தல் வாக்குறுதிகளை சேர்க்கணும். இன்றைக்கு இந்த ஆர்ப்பாட்டத்துடைய தீர்மானமே அனைத்து அரசியல் கட்சிகளுக்கும் வேண்டுகோள். நாங்கள் தேவேந்திர குல சமூகத்தை சார்ந்தவர்கள் தான் இந்த திமுகவையே வளர்த்தணும். இன்னொரு பக்கம் அதிமுக தேவேந்திர குல சமூகத்தை சார்ந்தவங்க தான். வீறு கொண்ட தலைவர்கள் அதிமுக தேவேந்திர குல சமூகத்தை சார்ந்தவங்க தான். காங்கிரஸா இருக்கலாம், சுதந்திர போராட்டமா இருக்கலாம், பிஜேபியா இருக்கலாம், எல்லா கட்சியிலையும் தேவேந்திர குல சமூக மக்கள் அவர்களுடைய பங்களிப்பு அந்தந்த கட்சிக்கு மிகப்பெரிய அளவுல வலிமை சேர்த்துக் கொண்டிருக்கிறது. அது கொஞ்சம் கட்சி உணர்வை தள்ளி வச்சுட்டு இல்லைங்களா? நாம இந்த தேவேந்திர குல சமூகம், நாங்கள் இந்திர குலம் என்கிற அடிப்படையிலே ஒன்றிணைந்து இந்த தேர்தலிலே ஒரு அரசியல் நிர்பந்தத்தை ஏற்படுத்துவதற்காகத்தான் இத்தகைய முயற்சிகளை நீங்கள் எல்லோரும் கூடி செய்து கொண்டு வருகிறீர்கள். இந்த முயற்சிக்கு hindu makkal katchi முழுமையாக உறுதுணையாக இருக்கும். இப்ப நாங்க அந்த காலத்திலிருந்து எப்படியாவது இந்த முந்தி விநாயகர் கோயிலை மீட்டு நம்ம அறக்கட்டளை கிட்ட ஒப்படைச்சிடணும்னு இவங்க அப்பா, நம்ம அருணகிரி என்ன, இவங்க எல்லாம் தான், இவங்க அப்பா தான் எங்களுக்கு இந்து சமுதாயத்துல முதல் முழுநேர ஊழியர் யாரு? கருப்புலிங்கம் ஐயா தான் முதல் முழுநேர ஊழியர். அந்த காலத்திலேயே வேணாம் அந்த ஜி ராமகோபால்ஜி அவங்க எல்லாம் முழுநேர ஊழியர், அவர்கள் எங்க அப்பா தான் முழுநேர ஊழியர்.
அதே மாதிரி தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய மிகப்பெரிய கோயில்கள், திருப்பணிகள் இதெல்லாம் ரொம்ப அற்புதமா செய்து கொண்டு வருபவர்கள். இந்த கோயில் விஷயத்துல உரிமையை விட்டு கொடுக்காம போராடக்கூடிய வீறு கொண்ட மக்கள் தேவேந்திர குல மக்கள் தான். நான் வந்து புகழ்ந்து பேசுறதுக்காக சொல்ல, நான் களத்தில் இருந்து அவங்களோட சேர்ந்து பணியாற்றிருக்கேன். ஆகவே இது தேர்தல் நேரம். இந்த நேரத்திலே நம்முடைய கோரிக்கைகளை, நம்முடைய கொள்கைகளை உரக்க சொல்லுவோம். எல்லா அரசியல் கட்சிகளும் தேர்தல் வாக்குறுதியிலே இதை குறிப்பிடவில்லை. எல்லா கட்சியும் தேர்தல் வாக்குறுதி தயாரிக்கிறதுக்காக ஒவ்வொருத்தர் தலைமையில குழு போட்டு இப்ப கனிமொழி அவங்க வரும்போது நீங்க கூட கொடுங்க. இந்த தேவேந்திர வேளாளர் மக்கள்ல பட்டியல் வெளியேற்றத்துல போடுங்க. அவங்க முதல்ல இந்த கொள்கை அடிப்படையில் ஏடிஎம்கே இருந்து வர்றாங்க, அங்க கொடுங்க, பிஜேபி இருந்து வர்றாங்க, எல்லாருக்கும் இதை கொடுத்து தேர்தல் வாக்குறுதியிலே இதை இடம்பெற செய்ய வேண்டும். அதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். hindu makkal katchi முழுமையாக இந்த இந்திர குலத்துக்கு உறுதுணையாக இருந்து உங்களோடு முழுமையாக வெற்றியாகும் வரை ஒத்துழைப்போம் என்று சொல்லி நிறைவு செய்கிறேன். அனைவருக்கும் வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.